உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
நிறைய நண்பர்களை பார்த்தேன். ஒரு சில நபர்களை வேலை இடத்துல இவங்கிட்ட ஒன்றும் திறமை இல்லை, இவனை வச்சு என்ன பண்ணுறது, இவன் உபயோகமே படாதவன், இவன் எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டான், இவன்லாம் ஒரு ஆளா இப்படின்னு பேசியிருக்காங்க. பேச கேள்விப்பட்டிருக்கேன், பேசுகிறத பார்த்துருக்கேன். உலகம் தனக்கு பயன்படலை அப்படின்னா, அல்லது அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவலைன்னா, நம்முடைய தோற்றத்தை வச்சு நமக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு திறமை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி நம்மளை உதாசீனமாக பேசி தள்ளி விட்டுருவாங்க. இது உலகத்துடைய இயல்பு. இந்த உலகமே நம்மளை நீ ஒன்றுக்கும் உதவாதவன், நீ ஒரு மந்தமானவன், உனக்கு திறமை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த உலகம் உங்களை தள்ளுதுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. உன்னதத்தில் இருக்க உன்னதத்தில் இருக்கிற பரலோகம் உங்களை சேர்த்துக்கொள்ளுது. தாவீதை சொந்த அண்ணன்மார்களே நிர்விசாரணமாக பேசினாங்க, அவமானப்படுத்தினாங்க. யோசேப்பை யாருமே ஏற்றுக்கலை, குழியில் தூக்கி போட்டாங்க. ஆனால் தேவன் இருதயத்தை பார்த்தாரு, வாழ வச்சார். எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நடத்தினார். இந்த காலை வேளையில் நிறைய போராட்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனையாக இருக்குது, யாருமே என்னை மதிக்கலை, என்னை தூக்கி எறிகிறாங்க. அதுதான் உங்களுக்கு தகுதி. தேவன் உங்களை தன்னிடம் சேர்த்து கொள்வதற்கு அதுதான் தகுதி. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இந்த நாளில் தேவ கரத்தில் ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களுக்கு திறமையை கொடுப்பார். கர்த்தர் தம்முடைய ஞானத்தை கொடுப்பார். கர்த்தர் தம்முடைய பலனை கொடுப்பார். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, நான் ஒரு பாவி ஆண்டவரே, நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி தேவன் உங்களை நடத்த, நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவனுடைய கரத்தில் நாம் ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய அறிவையும் உம்முடைய வல்லமையும் கொடுத்து எங்களை நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை. வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே. வாழ்க்கை.